இறைவன் திருப்பெயரால் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக நாளைக்கு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்ச்சிக்கான ரிசல்ட் நாளைக்கு வருகிறது. மாணவ மாணவ செல்வங்களுக்கு பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக ஒரு அன்பு வேண்டுகோள். நீங்கள் மார்க் அதிகமாக எடுத்தாலும் கவலைப்பட வேண்டாம், குறைவாக எடுத்தாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த உலகத்திலே நிறைய வாய்ப்புகளை இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான். ஏனென்று சொன்னால் சில மாணவ மாணவிகள் தவறான எண்ணத்திற்கு, கோழைத்தனமான எண்ணத்திற்கு செல்வார்கள். அது மிகப்பெரிய தவறு. ஒன்றும் இல்லை, நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த வயதிலும் ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கிற இவரோட தன்னம்பிக்கையை பாருங்கள். இவரோட வாழ்க்கையில் இவர் சம்பாரித்து தான் இவர் குடும்பத்தை நடத்துகிறாரு. அதுக்கு இறைவன் அருள் செய்கிறான்னு சொன்னால் அவர் தன்னம்பிக்கையில் அவர் இருக்கார். அவர் என்ன MBBS படிச்சிட்டாரா? அவர் என்ன பெரிய டாக்டர் படிச்சிட்டாரா? ஆனால் அவர் நிறைவாக வாழ்க்கை வாழ்கிறாரு இல்லை. அதனால் கல்வி மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்காதீங்க. கல்வி தேவை தான் உலகத்துக்கு, ஆனால் அது மட்டும்தான் வாழ்க்கை, அதோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் எப்போதுமே நினச்சிடாதீங்க. அதே போல் இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இப்போ நம்ம இடையில நம்ம மருத்துவ கேம்ப் வச்சதில் கண் ஆப்ரேஷன் பண்ண சென்றவங்கெல்லாம் ஒரு 50 வயசு 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான். ஏன் அவங்க கண் ஆப்ரேஷனுக்கு போனாங்க யோசிச்சு பாருங்கள். 50 வயதுலையும் ஆப்ரேஷன் செய்ய போகிறாங்கன்னா எதுக்காக வாழ போகிறாங்க? நம்ம வாழ்ந்துட்டோம், இதுக்கு மேலே நமக்கு என்ன தேவையில்லைன்னு சொல்லி அவங்க விட்டாங்க. அவங்க நம்ம வாழ்கிறோம், வாழ்கிறதுக்கு நமக்கு கண்ணு தேவை அப்படின்ற அந்த தன்னம்பிக்கையோட கண் ஆப்ரேஷன் பண்ணிக்க போகிறாங்க 50 வயசில் 60 வயசில் உள்ளவங்க. அப்போ குழந்தை செல்வங்களாகிய நீங்கள் ஏதோ இந்த எக்ஸாமோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இந்த எக்ஸாமில் நம்ம ஃபெயில் ஆகிட்டோம், அல்லது இந்த எக்ஸாமில் நம்ம மார்க் கம்மியாக வாங்கிட்டோம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு நீங்கள் வரவே கூடாது. ஏன்னா அன்பான செல்வங்களுக்கு பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு உலகத்தில் நிறைய வாய்ப்புகளை இறைவன் வழங்கியிருக்கிறான். ஆனால் பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், வெற்றி அடை.